பிரியமானவர்களே இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த மாதத்தின் கடைசி நாளுக்குள்ள வந்துட்டோம் இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் எவ்வளவு அற்புதமான இடத்துக்கு வந்திருக்கிறார் இல்ல தினந்தோறும் பேசினார் தைரியப்படுத்தினார் ஆலோசனை கொடுத்தார் வழி நடத்தலை தந்தார் ஆண்டவரை நம்ம துதிக்கணும் நாளைக்கு ஒரு புதிய மாதத்தை பார்க்க போகிறோம் அப்ப இந்த நாள்ல அதிகமா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்னை பாதுகாத்தீங்க வலப்படுத்தினீங்க தாங்குனீங்க சுகம் கொடுத்தீங்க ஜபத்துக்கு பதில் கொடுத்தீங்க என்கிட்ட பேசினீங்க என்னை தைரியப்படுத்தினீங்க அப்படின்னு ஆண்டு துதிக்கணும் ஒவ்வொரு காரியத்துக்கு எழுந்து துதிச்சிங்களா இல்லாட்டும் உடனே போய் தனியா உட்கார்ந்து ஆண்டு உரை துதிச்சிருங்க சரியா இந்த நாளுக்கு ஆண்டோர் என்ன வசனம் கொடுக்கணும் பிளிப்பிய நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் உங்கள் குறைவை எல்லாம் நிறைவாக்குவார் இவ்வளவு நடந்தும் ஒரு சின்ன குறை இருக்குது இந்த மாசத்துல நடக்கணும் நடத்தி தருவார் என்ன குறை உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன குறை பண தேவை இருக்குதா அதுல குறைபாடு இருக்குதா ஆரோக்கியத்துல குறைப்பட்டுட்டீங்களா அல்லது மனசுல சந்தோஷம் குறைஞ்சிட்டா வீட்டுக்குள்ள சமாதானம் குறைஞ்சிட்டா ஏதோ ஒரு குறைவு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள வேலையில பிசினஸ்ல இல்ல ஊழியத்துல ஒரு பகுதியில் ஒரு குறைவு அது உங்களை பாதிக்குது அன்று சொல்றாரு குறைவை நான் நிறைவாக்குவேன் ஆண்டவர் உங்களுடைய குறைவை நிறைவாக்குகிறவர் நம்முடைய வாழ்க்கையில எப்பவுமே நிறைவான ஆசீர்வாதம் சமாதானம்னா நிறைவான சமாதானம் சந்தோஷம்னா நிறைவான சந்தோஷம் வீட்டுக்குள்ள சமாதானம்னா நிறைவான சமாதானம் ஆரோக்கியம்னா நிறைவான ஒரு ஆரோக்கியம் ஒரு வியாபாரம் தொழில் வருமானம்னா நிறைவான ஆசிர்வாதம் இதான் அந்த விருப்பம் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் அப்படி இல்லையே குறைவால இருக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே தானே இருக்கிறான் குறைவை நான் நிறைவாக்குவேன் அதுக்கு தான் அவர் சிலுவைக்க போனார் நம்முடைய பாவம் சாபம் வியாதி எல்லாத்தையும் சுமந்த முடிச்சு நம்மை நிறைவாய் ஆசீர்வதிக்கத்தனை பலியாய் கொடுத்தார் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார் என் மகளே உன் குறைவை நிறைவாக்குவேன் என் மகனே உன் குறைவை நிறைவாக்குவேன் எந்த காரியத்தில் உனக்கு நிறைவு வேணும் எங்க குறைவுபட்டு இருக்கிற அதை சொல்லு நான் அதை நிறைவாக்குவேன் நீங்க மனந்தரந்த ஆண்டு விட்டு சொல்லணும் ஆண்டு விட இந்த காரியத்துல நான் குறைவு பட்டு இருக்கிறேன் இந்த காரியத்துல எங்களுக்கு குறைவு காணப்படுது எங்களுக்கு நிறைவாக்கிய தாரும் ஆசீர்வாதம் இன்றைக்கு கேளுங்க இன்றைக்கு அந்த அற்புதமுடைய வாழ்க்கையில நடக்கும் விசுவாசிக்கிறீங்களா இந்த வாக்கத்த உங்களுக்கு தான் அப்படின்னு விசுவாசிக்கிறீங்களா இன்றைக்கு அந்த வாக்கத்தை நிறைவேறன்னு விசுவாசிக்கிறீங்களா இன்றைக்கு குறைவு நிறைவாகும் ஆண்டருக்கு ஒரு நிமிஷம் ஒரு குறைவை நிறைவாக்கு அப்ப இன்றைக்கு அந்த அற்புதம் நடக்கும் விசுவாசித்தீங்கன்னா விசுவாசத்தோட ஒரு ஜோம் பண்ணுங்க ஆண்டு இந்த வாக்கு தத்துவம் எனக்கு என் குறைவை நிறைவாக்குகிற தேவன் எனக்காக சிலுவையில அதற்காக மறித்து நான் விசுவாசிக்கிறேன் என் வாழ்க்கையில எங்க குடும்பத்துல என் உள்ளத்துல இந்த காரியத்துல குறைவு காணப்படுது இயேசுவின் நாமத்துல இதுல நிறைவான ஆசிர்வாதம் உண்டாகட்டும் தகப்பனை யார் யார் இந்த ஆசிர்வாதத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ இந்த மகளுக்கு இந்த மகனுக்கு இந்த தாயாருக்கு இந்த தகப்பனாருக்கு இந்த குடும்பத்தில் இயேசுவின் நாமத்தில் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்